என்னை அனுப்பும் தெய்வமே, உம் மக்களின் விடுதலைக்காய்.
இறையே தமிழே உறவே வணக்கம். நான் உங்கள் அர்ஜுன் டெஸ்மன் ஆஞ்சலோ. பொதுக்காலத்தின் பதினாலாவது வாரத்துக்குள்ள நாம் கடந்து செல்கிறோம். ஆடி மாதம் ஆறாம் தேதி. இன்றைய செய்திகள் எல்லாம் இயேசு சுவாமி எழுபத்தி ரெண்டு சீடர்களை நியமிக்கிற நிகழ்வு முக்கியத்துவம் பெறுகிறது. இது எதன் அடையாளம் என்று சொன்னால், மோய்சன் எழுபத்தி ரெண்டு பணியாளர்களை நியமித்ததன் அடையாளமாக விளங்குகிறது. இயேசு சுவாமி பனிரெண்டு அப்போஸ்தலர்களை நியமித்து அவர்களை பணிக்காக அனுப்பி பணிவின் விரிவுத்தன்மைக்கு ஏற்ப எழுபத்தி ரெண்டு பேரை மேலும் நியமிக்கிறார். இங்கே பணி விரிவுபடுகிறது, ஆழப்படுகிறது. ஆகவே பணி செய்ய அனுப்புகிற பொழுது அவர் இயேசுவின் மேல், என் மேல், கடவுளின் மேல், ஆவியின் வல்லமையின் மேல் நீங்கள் நம்பிக்கை வைத்து உங்களுடைய பணிகளை ஆற்ற வேண்டும். ஏசாயா புத்தகம் நாற்பது முப்பத்தி ஒன்றிலே அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தோர் புதிய ஆற்றலை பெறுவர். அவர் கழுகுகள் போல உயரே மேலே பறந்து செல்வர். அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார். ஆகவே பணியிலே வரக்கூடிய சோர்வுகளை கடந்து, மன தைரியமில்லாத காரியங்களை கடந்து, சுறுசுறுப்பில்லாத தன்மைகளை கடந்து, ஆர்வத்தோடு மன வலிமையோடு நம்பிக்கையோடு நீங்கள் பணி செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஆழமான சிந்தனையை தருகிறார். ஆகவே ஆண்டவருடைய அன்பின் பணியாளாக மாறுவோம். இந்த உலகம் நமக்கு காட்டி தருகிற பணம், பொருள், ஆடம்பரம், அதிகாரம் அல்ல, மாறாக பணியும் தாழ்ச்சி, பொறுமை, அன்பு, விட்டு கொடுப்பு, மன்னிப்பு போன்ற பிரசநேகத்தின் பண்புகளை, இறையாட்சியின் பண்புகளை நாம் அணிகலங்களாக கொண்டு நாம் பணியின் மகனாக மகளாக இயேசு சுவாமியினுடைய சாட்சிகளாக வாழ்வோம். ஆண்டவர் வல்லமையோடு நம்மை வழிநடத்துவார். ஆமேன்.